யாரு எவ்வளவு அவிசுவாசம் வார்த்தையில பேசினாலும் தேவன் ஏற்கனவே அந்த முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு கர்த்தர் அந்த தேசத்தை வாக்கு பண்ணினது தெரியுமா இல்லையா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், அங்கே மறுபடியும் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் உங்களை அப்படின்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். அது வேதத்துல இருக்குது. ஆனாலும் கூட மற்றவர்கள் சொல்லுகிற அவிசுவாசமான வார்த்தையை கேட்டு புலம்ப ஆரம்பித்தார்கள், கலகம் பண்ணினார்கள். ஆகவே அப்படி அவிசுவாசமான வார்த்தையை பேசின அந்த பத்து பேரும் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகி செத்து போனார்கள். ரெண்டு பேர் மட்டும் கானானிலே பிரவேசித்தார்கள். அவர்கள் யோசுவாவும் காலேப்பும். அல்லேலூயா. பயப்பட வேண்டியதில்லை, கலகம் பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். நீ அவர்கள் பயந்து போய் இருக்கிறீங்களே, அவர்களை நம்ம மேற்கொள்வோம். ஏன்னா தேவன் நம்மோடு இருக்கிறார், நாம் அவர்களை மேற்கொள்வோம். எப்படி ஒரு வெளிப்பாடு இருக்கு பார்த்தீங்களா? நாம் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு விரோதமா எழும்புவர்களை இதுவரைக்கும் காத்த நிழல் விலகி போயிரும். அந்த நிழல் நம்மை காக்கும். எப்போதும் அதை புரிஞ்சு கொள்ளணும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. சத்துருக்களுக்கு நாம் பயப்பட வேண்டியதில்லை.